நடிகரும் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமாகிய நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் ஒட்டுமொத்த அரசியல் நிகழ்வையுமே மாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது பங்கு போட்டு பிரிச்சுக்கிற மாதிரி நீங்கள் 3 வருஷம் முதலமைச்சராக இருங்க, நாங்கள் 3 வருஷம் முதலமைச்சராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, அதிமுகவோட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்க போகிறாங்களாம். அதில் 3 வருஷம் விஜய் முதலமைச்சராக இருப்பாராம், 3 வருஷம் எடப்பாடி முதலமைச்சராக இருப்பாராம். அதாவது வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணால் பேசக்கூடாது, மூளை இருக்குன்றதுக்காக கற்பனைக்கு எட்டாத விஷயத்தெல்லாம் சிந்திக்கவே கூடாது. இந்த மாதிரி நிறைய அரசியல் அறிவில்லாதவர்கள், அரசியல் தெளிவில்லாதவர்கள் இந்த மாதிரி ஃபேக்கான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதிமுக திமுக கட்சியை பாஜக கட்சியை எதிர்த்து தான் அரசியலுக்கே வராரு. திரும்பி அவர் சேருவாரா அப்படின்னு கேட்டால் 100% வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு கட்சியுடைய வாக்கு வங்கி ஒரு 5லேருந்து 7 வரைக்கும் இருக்குது அப்படின்னா இதில் வேறு வழியே இல்லை, கூட்டணி போய் தான் ஆகணும், ஒரு 2 சீட்டாவது வாங்கிட்டு ஜெயிச்சிடலான்னு. இவருக்கு அந்த தேவையே கிடையாது. ஏன் கிடையாது? இன்றைக்கி ஒரு வீட்டில் 5 ஓட்டு இருக்குன்னா அதில் 2லேருந்து 3 ஓட்டு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு தான் இருக்குது. அவர் வந்து நடிகராக இருக்கும்போது இவ்வளோ ஓட்டு இருக்கிறப்ப இப்போ அவர் தலைவராக மாறிட்டார். ஒரு மிகப்பெரிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் உருவெடுத்திருக்கு. அவருக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு ஒரு வேடிக்கையான பேச்சு. அதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை கிடையாது. மக்களை திசை திருப்பும் முயற்சி, ஓட்டு வங்கியை எப்படியாவது சிதைக்க வேண்டும் என்பதற்காக ஏதேதோ பேச்சுக்கள் நிகழுது. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. நிச்சயமாக அவருடைய வாக்கு வங்கி குறைந்தபட்சம் 25லிருந்து 33% உறுதியாக எடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுடைய வாக்கு வங்கி, அதிமுகவுடைய வாக்கு வங்கி கண்டிப்பாக நாலாபுறமாக இல்லை 10 புறமாக சிதறும். நிச்சயமாக அவர் தலைமையில் அவர் தனியாக நின்றார் அப்படின்னா தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் உருவெடுக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆவதற்குரிய அனைத்து தகுதிகளுமே விஜய் அவர்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக அவர் தனியாக தான் நிற்பார். அரசியல் தெளிவில்லாதவர்கள் இது போன்ற வீண் பொய்யான பிரச்சனைகள்லாம் நீங்கள் பரப்பக்கூடாது. எல்லாரையும் முட்டாள் அப்படின்னு மட்டும் தயவுசெய்து நினச்சிடாதீங்க. மக்கள் அப்படி யோசிக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய மேடை போட்டு அத்தனை பெரிய கூட்டத்தை கூட்டி எனக்கு இவங்க தான் எதிரின்னு சொன்ன பிறகு அவங்க கூட எப்படி கூட்டணி சேருவாங்க? அதாவது திமுகவை தானே எதிர்த்தார், அதிமுகவை எங்கே எதிர்த்தாருன்னு கேட்டால் ஒரே குட்டையில் ஊறின மட்டை தானே. அவங்கள எதிர்த்தால் ஒன்று தான், இவங்களை எதிர்த்தால் ஒன்று தான். அதாவது ஆளுங்கட்சியாக இருக்க கட்சியை எதிர்ப்பவன் தான் ஒரு தலைவன். ஆளுங்கட்சியாக இல்லாத ஒரு சாதாரண கட்சியை எதிர்ப்பவன் தலைவன் கிடையாது. அதை வந்து அவர் சிறப்பாக செஞ்சிருக்காரு. நிச்சயமாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார். அப்படி வச்சாலும் 3 வருஷம் நீ CM ஆறு, 3 வருஷம் நீ CM ஆறுன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் நம்மளோட கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக வேறு ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.